இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி ஆறு ஜூன் வெள்ளிக்கிழமை இன்று நவமி தசமி ரேவதி நட்சத்திரம் இன்று அமிர்த யோகம் கரி நாள் இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை இன்றைய ராசி பலன் மேஷம் பகை ரிஷபம் வரவு மிதுனம் ஜெயம் கடகம் நன்மை சிம்மம் லாபம் கன்னி ஆதரவு துலாம் சுபம் விருட்சிகம் சிந்தனை தனுசு தாமதம் மகரம் நலம் கும்பம் உயர்வு மீனம் முயற்சி இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள் நாளை சந்திப்போம்